உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
இறைவன் கருணை நிறைஞ்சவர். மீண்டும் பிறப்பெடுக்காத பேரின்ப நிலையை அடைய சைவ சமயம் 4 வழிகளை போதிக்குது. அது சரியை, கிரியை, யோகம், ஞானம். இதை 4 பாதங்கள்னு சொல்கிறோம். சரியை எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்யறதும் ஒழுக்கத்தை பின்பற்றி நடக்கிறதும் ஜீவ காருண்யமும் சரியையோட முதல் படின்னு திருமூலர் சொல்லுவார். எல்லாமே கடவுள்னு உணர்ந்து கருணையோட வாழ்றதே இறைவனை அடைகிற சரியை வழின்னு வள்ளலார் சொல்லுவார். திருக்கோயில்களில் செய்கிற தொண்டு, சிவனடியார்களை உபசரிக்கிறது, ஏழைகளுக்கு உதவுறதெல்லாம் சரியை. கிரியை மிகச் சரியான வழிமுறைகளோட பூஜைகளை செஞ்சு இறைவனை அடையிற முறை கிரியை. குருமார்கள்கிட்ட தீட்சை வாங்கி ஈசனுக்கான சகல பூஜைகளையும் செஞ்சு மனசாலையும் உடலாலையும் எப்பவும் ஈசனை பூஜை செய்யறது இங்கே முக்கியம். யோகம் ஆழ்ந்த தவம் மூலம் சிவனோட கலந்து அவரோட தோழமை கொண்டு மேற்கொள்கிற தவ வாழ்க்கை யோகம். ஞானம் மேலே சொன்ன எல்லா வழிகள்லையும் ஈசனை கும்பிட்டு ஒருத்தர் இறுதியாக எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்க பரபிரம்மே ஈசன்னு தெளிகிற நிலை ஞானம். ஈசனே குருவா வந்து உபதேசிக்கிற நிலையில தான் ஞான மார்க்கம் கூடும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இந்த 4 பாதங்களையும் பின்பற்றி முக்தி அடைஞ்ச அடியார்களோட அந்த அடிமை திறத்தை விளக்குறது இந்த பெரிய புராண நூல். குரவர்னா குருன்னு அர்த்தம். சைவ சமயம் திருஞான சம்பந்தரையும் திருநாவுக்கரசரையும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் மாணிக்க வாசகரையும் சைவ சமய குரவர்களாக கொண்டாடுது. முக்கியமான சைவ சமய இலக்கியம் 12 திருமுறைகள். இதில் முதல் 7 திருமுறைகளை தேவாரம்னு சொல்லுவோம். இந்த தேவாரத்தை பாடினவங்க திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இவங்கள தேவார மூவர்னு சொல்லுவோம். இந்த மூவர் தேவார பதிகங்களோட வரலாறும் மகிமையும் இந்த பெரிய புராணத்தில் விளக்கப்படுது. பரிபூர்ணரான பரமசிவனை தியானம் பண்ணி கும்பிட்டு போற்றி உள்ள முருக ரோமம் சிலிர்க்க ஆனந்த அருவி வழிய இந்த பெரிய புராணத்தை ஸ்ரத்தையோடையும் ஆசையோடையும் படிக்கிறவங்களும் கேட்குறவங்களும் பிரபஞ்ச வைராக்கியத்தையும் சிவ ஞானத்தையும் அடைஞ்சு முக்தியையும் அடைவாங்க. இது உறுதி.